இன்றைய முக்கிய செய்திகள். இன்று இன்று மதியம் பனிரெண்டு மணி அளவில் நடிகர் விஜய் பரந்தூர் விமான நிலைய போராட்டத்தில் பங்கெடுத்த மக்களை நேரில் சந்திக்கிறார். தனியார் திருமண மண்டபத்தில் மதியம் பனிரெண்டு மணி அளவில் சந்திப்பதாக தகவல். பொங்கல் விடுமுறையை முடிந்து சென்னை திரும்பும் மக்கள். நடிகர் சைஃப் அலிகானை கத்தியால் குத்தியவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டதாக தகவல். புதுக்கோட்டை ஜல்லிக்கட்டு போட்டியில் இருபத்தி மூன்று பேர் காளைகளை அடக்க முயன்றபோது படுகாயம் அடைந்ததாக தகவல். காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி மீது போலீசார் வழக்கு பதிவு. இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசியதாக வழக்கு பதிவு செய்தனர் அசாம் போலீசார். கேரளாவில் காதலனை ஜூஸில் விஷம் வைத்து கொன்ற பெண்ணுக்கு இன்று தண்டனை அறிவிப்பு. பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியர் மீது போக்சோ சட்டம் பாய்ந்தது. பிரயாக்ராஜ் உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளாவில் பயங்கர தீ விபத்து. பிரதமர் மோடி முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தை தொடர்பு கொண்டு நிலவரத்தை கேட்டறிந்ததாக தகவல். சஞ்சய் ராய்க்கு இன்று தண்டனை அறிவிப்பு. அவரது தாயார் அதிகபட்ச தண்டனையான தூக்கு தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்லை என்று உருக்கம். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் எட்டு பேர் மீது வழக்கு பதிவு. அனுமதியின்றி காலையில் பிரச்சாரம் செய்ததாக சீதாலட்சுமி உட்பட எட்டு பேர் மீது வழக்கு வழக்கு பதிவு செய்தனர் போலீசார். தமிழகத்திற்கு போதிய நிதி ஒதுக்கீடு மத்திய அரசு வழங்கியதற்கான சான்றை வெளியிடுவதாக அண்ணாமலை பரபரப்பு. இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தது. மேற்கொண்டு செய்திகளை அடுத்த காணொலியில் பார்க்கலாம் நண்பர்களே. இன்றைய நாள் நல்ல நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்.